என்ன நடக்கிறது இந்தியாவினுடைய நீதித்துறையில்? இன்றைக்கு நீதிபதிகளாக இருக்கக்கூடியவர்கள் ஆர்எஸ்எஸ், விஸ்வ இந்து பரிஷத், பாஜகவினுடைய கிளை அமைப்புகள் என எல்லா கூட்டத்திற்கும் போய் இந்துக்கள் ஒன்றும் கோழைகள் அல்ல, இந்துக்களை நீங்கள் கோழைகளாக கருதக்கூடாது என யாருக்கு சவால் விட்டு கொண்டிருக்கிறார்கள்? உத்தரப்பிரதேசத்தினுடைய அலகாபாத் நீதிமன்றத்தின் உயர் நீதிமன்றத்தின் நீதிபதி ஒருவர் இன்னைக்கு விஹெச்பி கூட்டத்துக்கு போயிட்டு இந்துக்களை நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க, ராமர் கோயில்ல என்ன பண்ணோன்னு பாத்தீங்க இல்லைன்னு மாறுதட்ட பேசியிருப்பது என்பதுதான் இந்தியா முழுக்க பேசுபொருளாக மாறி இருக்கிறது. முழுக்க முழுக்க காவிகளால் கபலீகரம் செய்யப்படுகிறதா இந்தியாவினுடைய நீதித்துறை? இந்தியாவினுடைய உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி CJI Sanjiv Khanna அவர்கள் இப்போதுதான், இன்னும் ஒரு மாசம் கூட ஆகல, ஒரு தீர்ப்பை கொடுத்தார். இந்தியா என்பது வெறும் ஒரு மதத்துக்கான நாடு கிடையாது, அது எல்லாருக்குமான நாடுன்னு உறுதி செய்த பிறகு இன்றைக்கு உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு நீதிபதி இப்படி செய்திருக்கிறார் என்றால் என்ன முடிவெடுக்க போகிறது, என்ன நடவடிக்கை எடுக்க போகிறது உச்ச நீதிமன்றம்? இந்திய அரசமைப்பு சட்டத்துக்கு மிகப்பெரிய கேடு என்பது நீதித்துறையில் இருக்கக்கூடிய இன்றைக்கு வெளிப்படையாக சார்புத்தன்மை எடுத்த மத ரீதியாக பேசக்கூடியவர்களால் வரப்போகிறதா என்கிற கேள்வியை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் Valavan Exclusive செய்தி தொகுப்பு. இந்தியா முழுக்க இன்றைக்கு தலைப்பு செய்தியாக மாறியிருப்பது ஒரு சிட்டிங் ஜட்ஜு அலகாபாத் உயர் நீதிமன்றம், உத்தரப்பிரதேச மாநிலம் அப்படின்னும் போது நம்ம வேற விஷயங்களை யோசிச்சுக்கலாம். அங்கிருந்து ஒரு ஜட்ஜு போறாரு. எங்க போறாரு? விஸ்வ இந்து பரிஷத் ஆர்எஸ்எஸ் பல கிளை அமைப்புகளை வச்சிருக்கு. இங்க ஹிந்து முன்னணி அப்படிம்பாங்க, இது இந்த சேனா அந்த சேனா, பசுக்களை பாதுகாக்கிறதுக்குன்னு ஒரு அமைப்பை ஏற்படுத்துவாங்க. இப்படி பல விஷயங்களை அவங்க வச்சிருப்பாங்க. இப்படிப்பட்டதுல ஒண்ணுதான் விஸ்வ இந்து பரிஷத். இந்த விஸ்வ இந்து பரிஷத் வந்து யூனிஃபார்ம் சிவில் கோட், அதாவது இந்தியாவில் இப்போ இவங்க கொண்டு வரணும்னு சொல்றாங்க இல்லையா, இந்த சட்டத்தை நாங்கள் ஏன் கொண்டு வர வேண்டும்னு ஒரு கூட்டம் நடத்துறாங்க. இதுல போயிட்டு ஒரு ஜட்ஜு பேசுறாரு, நம்ம அதை பார்க்கலாம். லைவ்ல ரிப்போர்ட்டா இருக்கு. Our ancestors made sacrifices to free Ram Lalla, witness temple being built. அதுக்கு அடுத்து தான் don't consider Hindus as cowards, Justice Shekhar Yadav. ஜஸ்டிஸ்ங்கிற வார்த்தை இதுக்கு மேலே பயன்படுத்தலாமான்னு தெரியல, ஜட்ஜுன்னு வச்சுப்போம். அலகாபாத் உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதி சேகர் யாதவ் அப்படிங்கிறவர் தான் இப்படி பேசியிருக்கிறவர். இந்துக்களை கோழைகளாக நீங்கள் நினைக்க வேண்டாம், மிகப்பெரிய தியாகங்களை செய்து ராமரை மீட்டு வந்திருக்கிறார்கள். குழந்தை ராமருடைய சிலையை மீட்டு இன்னைக்கு கோயிலையே நாங்கள் கட்டியிருக்கிறோம், இதுதான் இந்துக்கள் அப்படின்னு அவர் பேசியிருக்கிறார். இப்போ ரொம்ப சிம்பிளான ஒரு கேள்வி, இதுல உள்ளுக்குள்ள மெரிட்ஸு, அவர் பேசினது அது எவ்வளோ ஓப்பனான மதவாதம், இதெல்லாம் பின்னாடி நம்ம பேசுவோம். நீங்கள் யூனிஃபார்ம் சிவில் கோட்னு பேசுகிறீங்க, அங்கே போய் என்னங்க ஒரு மதத்தை பற்றி இவ்வளவு இதாக புகழ்ந்து பேசிட்டு இப்போ நீங்கள் அடிப்படையில் பெரும்பான்மை மதவாதத்துக்கான விஷயங்களாக பேசுகிறீர்களா அப்படிங்கிறத அவர் குறிப்பிடுகிறார். Did you imagine seeing the Ram Mandir with your own eyes? நீங்கள் நினைச்சீங்களா உங்க கண்ணாலேயே நீங்க ராமர் கோயில் கட்டப்படும், அது நம்ம பார்ப்போம்னு நீங்க நினைச்சீங்களா? நம்முடைய பாட்டன் பூட்டன்லாம் அவ்வளவு பெரிய தியாகங்களை பண்ணி ராமருக்கு ராமர் கோயிலை மீட்கணுமா. ராமர் கோயில் இருந்த இடத்த பூமிக்குள்ள இருந்து போய் இவங்க தோண்டி எடுத்திருக்காங்க போல இருக்கு. ராமரை மீட்டு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக, கட்டணும் அப்படிங்கிறதுக்காக நம்மளோட பாட்டன் பூட்டன் எல்லாம் உழைச்சாங்க. அவங்களால பார்க்க முடியல. ஆனால் இன்னைக்கு நம்ம பார்க்குறோம், நம்ம ரூபத்தில் நம்ம முன்னோர்கள் பார்க்குறாங்க அப்படின்னு அவர் பேசியிருக்கிறார். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா U C C bill would take less time and would come to existence no time. அடேங்கப்பா, ராமர் கோயில் கட்டக்கூடியதே நீங்கள் நடந்துருச்சு அப்படின்னா யூனிஃபார்ம் சிவில் கோட் என்று சொல்லக்கூடிய விஷயத்தை கொண்டு வந்து நாடு முழுக்க எல்லாருக்கும் ஒரே சட்டம் அப்படிங்கிற இடம் எங்கே வரும் அப்படின்னா, அடுத்து ஒரே கடவுள், ஒரே கலாச்சாரம், ஒரே பண்பாடு, எல்லா மதமும் கிடையாதுங்கிற இடத்துக்கு நகர்த்துவதற்கு தான் இப்போ இவங்க இவ்வளவு குதிக்கிறாங்க. அவர் சொல்றாரு யூசிசிலாம் இப்படின்றதுக்குள்ள வந்துடும் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு அவர் பேசுறாரு. நோ டைம், சொடக்கு போடுற டைம் கூட இருக்காதான், அந்த லெவலுக்கு வேகமாக கொண்டு வந்துடலாம் அப்படின்னு பேசுறாரு. I assure you you will see this bill very soon. வெகு விரைவில் மோடி அரசு இந்த சட்டத்தை கொண்டு வரும்னு சிட்டிங் ஜட்ஜு போய் உட்காந்து ஒரு கூட்டத்தில் பேசிக்கிட்டு இருக்காரு. யாரோட கூட்டம்? சங்க பரிவார் கூட்டத்தில். அதுக்கு அடுத்து பாருங்க, the day is not far when it will be clear that it if there is one country there should be one law and one penal law. அதாவது இந்தியா என்பது ஒரு நாடாக, இது வந்து சொல்றாரு, இந்தியா என்பது ஒரு நாடு, இந்த ஒரு நாட்டுக்கு ஒரு சட்டம் தான் இருக்க முடியும், ஒரே ஒரு குற்றவியல் சட்டம் தான் இருக்க முடியும், இதுக்கு எதிராக போகக்கூடியவர்கள் நீண்ட நாளைக்கு இங்கே இருக்க மாட்டார்கள் அப்படிங்கிறாரு. இது ஒட்டுமொத்தமாக இந்தியாவினுடைய பன்மைத்தன்மைக்கு விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பாஜகவும் அமித்ஷாவும் மோடியும் ஆர்எஸ்எஸ் தலைவர் மோகன் பகவத்தும் இதை பேசினா நமக்கு பிரச்சனை கிடையாது, அவங்க காலங்காலமாக அதை தான் பேசுறாங்க, நூறு வருஷமா அதுக்கு தான் வேலை செய்யறாங்க, இது வேற. நீங்க ஜட்ஜா உட்காந்துக்கிட்டு இந்த மாதிரியான இந்திய அரசமைப்பு சட்டத்துக்கு எதிராக பேசுவதை ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிறத தான் நம்ம Justice Shekhar Yadav, Shekhar Kumar Yadav அவர்களுக்கு தெரியப்படுத்த வேண்டிய தேவை இருக்கு. அவர் என்ன சொல்றாரு, எவ்வளோ எவ்வளோ ஆட்கள்லாம் அங்கே இருந்திருக்காங்க, இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் லாக்காக உழைச்சிருக்காங்க, அதை வந்து நம்ம கொண்டு வரணும் அப்படிங்கிறத தான் அவர் பேசியிருக்கிறார். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா he concluded ஏக் ரஹேங்கே டு சேஃப் ரஹேங்கே அப்படிங்கிற லெவலுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு அவர் பேசியிருக்கிறார். இப்போ என்ன அப்படின்னா ரொம்ப பிளைனாக ஒரு கேள்வி தான். இப்போ யூசிசி யூசிசின்னு இவங்க இந்த பேஜ் பேசுகிறாங்க. அதாவது அது யூனிஃபார்ம் சிவில் கோடை ரொம்ப நேக்கா மோடி ஒரு உருட்டு உருட்டினார் நடந்து முடிந்த ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர தின உரையில். என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து செக்யூலர் சிவில் கோடை கொண்டு வரணும்னாரு. இது என்னங்க செக்யூலர்? செக்யூலருக்கும் இவருக்கும் என்ன சம்பந்தம்? தேர்தல் பிரச்சாரத்தில் அத்தனை முறை ஆபாசமாக மாற்று மதத்தவரை, குறிப்பாக சிறுபான்மை மக்களை, மத சிறுபான்மையினரை அவ்வளவு மோசமாக பேசி இவர் என்ன செக்யூலரிசம்லாம் பேசுகிறாரு அப்படின்னு டக்குன்னு யோசிச்சுட்டு பார்த்தோம் அப்படின்னா யூனிஃபார்ம் சிவில் கூட வேற பேரில் ஒரு பவுடர் அடிக்கிறாரு அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க முடியுது. அப்போ இந்த யூனிஃபார்ம் சிவில் கோட் என்று கொண்டு வருவது என்பது இங்கே இருக்கக்கூடிய எல்லாரும் ஒரே கடவுளுக்கு வந்து சேரணுங்கிற ஒரு இடத்தை நோக்கி தான் அது நகரும். இதில் ஜட்ஜு ஒரு மேட்ரு சொன்னார் நீங்கள், அதுதான் அது இன்னும் பெருசு. லைவ்ல ரிப்போர்ட்டாக இருக்கு பாருங்க. No hesitation in saying this country will function as per the wishes of the majority. U C C will be a reality soon. இதுதான் நம்ம எதிர்க்க வேண்டிய, அதாவது எந்த அளவுக்கு இன்றைக்கு சங்கிகள் அல்லது காவித்துவா வாக நீதித்துறை மாறுவதற்கான முன்னெடுப்புகள் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார். இது அடிப்படையிலேயே இப்பதான் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்களுடைய நினைவு நாள் வந்தது. இந்த கான்ஸ்டிடியூஷனை ஏற்றுக்கொண்ட தினம் கான்ஸ்டிடியூஷன் டேங்கிறது வந்துச்சு. கான்ஸ்டிடியூஷன் தினத்தன்னைக்கு பார்லிமெண்ட்ல ஆரோக்கியமா டிபேட் நடக்குன்னு பார்த்தா பார்லிமெண்ட்டை லீவ் விட்டுட்டு கிளம்பி போயிட்டாங்க. என்னென்ன ஈவெண்ட் நாங்கள் கொண்டாட போறோம் இந்த லெவலுக்கு இருக்கு. அவர் பேசியிருக்காரு பாருங்கள். இதுதான் முழுக்க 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 ஆர்எஸ்எஸ் அஜெண்டாவை சிட்டிங் ஜட்ஜு பேசியிருக்கிறார். நான் எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் சொல்வேன், இந்த நாடு எப்படி நடக்கும் என்றால் பெரும்பான்மையினருடைய விருப்பத்தின்படிதான் இந்தியாவினுடைய நாடு என்பது நடக்கும், கவர்னன்ஸ் நடக்கும்னு ஒரு சிட்டிங் ஜட்ஜி பேசுறாருன்னா இதை விட ஒரு கேடு கெட்ட மோசமான நிலை என்பது வருவதற்கு வழி இருக்கிறதா அப்படின்னு இப்ப நம்ம கேட்க வேண்டியிருக்கிறது. அவர் குறிப்பிடுறாரு பாருங்க, மெஜாரிட்டி என்ன நினைக்கிறோம் அந்த இடத்துல. இதுக்கு முன்னாடி பேசிட்டாரு, ஹிந்துஸ் அப்படின்ட்டாரு, இந்துக்களை கொலை நினைக்காதீங்கன்றாரு. இந்துக்கள் என்ன நினைக்கிறார்களோ அதுதான் இந்த நாட்டில் நடக்கும் என்கிற பாஜகவினுடைய நான்காம் தர பேச்சாளர்கள் பிரதமர்ல இருந்து கடைசி வரைக்கும் அப்படிதான் பேசுறாங்க. இதை ஒரு ஜட்ஜு பேசியிருக்கிறாருங்கிறத நம்ம பார்க்குறோம். அவர் குறிப்பிடுறாரு, எதுக்கு சிவில் கோட்லாம் வேணுங்கிறதெல்லாம் நீங்க ஆயிரம் விஷயங்கள் பேசிட்டு போகலாம். ஆனா மெஜாரிட்டி பகு சங்கியாக் அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதுதான் நடக்கும். அதாவது ரொம்ப கிளாசிக் எக்ஸாம்பிள் ராமர் கோயில் உதாரணம் தான். அங்க அந்த தீர்ப்புல ஒரு வரி கூட பாபர் மசூதி இடிக்கப்பட்ட இடத்திற்கு அடியில் ராமருக்கு கோவில் இருந்தது, அவர் பிறந்த இடம் அது என்று குறிப்பதற்கான எந்த தரவுகளையும் ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவால கொடுக்க முடியல. ஆனாலும் பெரும்பான்மை நம்பிக்கைக்கு நாங்கள் ஆட்பட்டு எழுதுனாங்க இல்லையா, சீஃப் ஜஸ்டிஸ் அப்போது இருந்த ரஞ்சன் கோகாயில தொடங்கி இப்போ ஓய்வு பெற்ற சந்திரசூட் அவர்கள்ல இருந்து கவர்னராக இருக்கிறவர், அங்கே வைஸ் சான்சலராக இருக்கிறவர், இப்படி ஐந்து ஜட்ஜிகள் சேர்ந்து எழுதினாங்க இல்லையா. ஆனால் அந்த அஞ்சு பேருமே எழுதல, அது ஆறாவது வேற ஒருத்தர் எழுதுனது அப்படின்னு சந்திரசூட்டே சொன்னார். ஜட்ஜ்மெண்ட் நாங்கள் அஞ்சு பேர் தாங்க ஜட்ஜிங்க, ஆனால் ஆறாவதா நான் கடவுள்கிட்ட கேட்டுட்டு எழுதினேன் அப்படின்ற மாதிரி அவர் சொன்னார். ஸோ வேற ஒருத்தர் அந்த அஞ்சு பேர் இல்லாமல் எழுதின ஜட்ஜ்மெண்ட்டுன்னு அவரே சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்குது. அது என்ன சொல்லுச்சு, இடிச்சது தப்பு ஆச்சா, இடிச்சது தப்பு, ஆனால் இடிச்சவங்களுக்கே நாங்கள் இடத்த கொடுத்துட்றோம் அப்படின்னு ஒரு வினோதமான ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்தாங்க. ஏனென்றால் மக்களினுடைய பெரும்பான்மை நம்பிக்கைக்கு பார்ப்பட்டு என்கிற அந்த இடம் இருக்கு இல்லையா, அதை தயங்கி தயங்கி எந்த அளவுக்கு அந்த ஜட்ஜுகளே அதில் வந்து அது அது சரியில்லைன்னு நினச்சாங்கன்னா, நான் தான் இந்த ஜட்ஜ்மெண்ட்டை எழுதுனேன்னு அவங்க யாருமே சொல்லலை. அஞ்சு பேர்ல அந்த ஜட்ஜ்மெண்ட்டை எழுதுனது யாருன்னு இன்னைக்கு வரைக்கும் சொல்லலை அப்படிங்கிறத பார்க்குறப்ப அவங்களுக்கே அது கூச்சமாக இருக்குது. இப்படி ஒரு தீர்ப்பை கொடுத்துட்டோமே, வரலாறு நம்மளை என்ன சொல்லுங்கிற கூச்சத்தில் நான் தான் இதை எழுதுனேன்னு சொல்லுவதற்கு தயங்கி கொண்டு தயங்கி தயங்கி எழுதியவர்கள். இப்படி பெரும்பான்மை வாதத்தை எழுத கூச்சப்பட்டவர்கள் இன்னைக்கு கூச்சநாச்சம் இல்லாமல் ஜட்ஜா இருக்கும் போதே பெரும்பான்மை என்ன நினைக்கிறாங்களோ அதுதான் கொடுக்க முடியுங்கிற இடத்துக்கு இவர்கள் நகர்ந்திருக்கிறார்கள் என்பது நாம் கவனிக்க வேண்டிய தேவையாக இருக்கிறது. அப்ப இந்த இடம் இருக்கு இல்லையா, அந்த இந்தியா என்பது பெரும்பான்மையினுடைய குரலாகத்தான் இருக்கும் என்று சொன்னால், which is completely against the Indian constitution, இவர் நீதிபதியாக தொடர்வதற்கு எந்த விதமான தார்மீக உரிமையுமே இப்ப கிடையாது அப்படிங்கிற இடத்துக்கு வருது இந்தியன் கான்ஸ்டிடியூஷன். இது ஆர்டிகல் பிப்டீன்ல தொடங்கி அத்தனை விஷயங்களும் பேசுதில்ல. இங்க இருக்கக்கூடிய சிறுபான்மையினருக்கான மத வழிபாட்டு உரிமையிலிருந்து சமத்துவ உரிமையிலிருந்து எல்லாத்தையும் பேசுதில்ல. மெஜாரிட்டி ஜாதி சரிங்கிறாங்க, டிஸ்கிரிமினேஷன் சரி அதாவது இந்த நாட்டில் தீண்டாமை இருக்க வேண்டும், ஏன்னா மெஜாரிட்டி மத நம்பிக்கை இல்லையா என்று நாளைக்கு இவர் தீர்ப்பு எழுதினால் கூட நீங்கள் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை அப்படிங்கிற இடத்துக்கு நம்ம வரணும். மெஜாரிட்டி மத ரீதியாக பெண்கள் இரண்டாம் தரம் தான், அவர்கள் பட்டியலினத்தவரோடு இன்னும் சொல்ல போனால் அதுக்கும் அவங்க அந்த ஐந்து இது நான்கு கிளாசிஃபிகேஷன் வச்சிருக்காங்க இல்லையா, பிராமண, வைசிய, சத்திரிய, சூத்திர, இது இல்லாம பஞ்சமாசா வைக்கப்பட்டவர்கள், இன்னும் சொல்ல போனால் அவர்களோட அந்த படிநிலையில கொண்டு போய் வைக்க வேண்டியவர்கள் அப்படின்னு தான் சொல்லுது. இது சரின்னு இவர் தீர்ப்பு கொடுத்தாலும் சொ அது நம்ம க மாற்று கருத்து சொல்ல முடியுமா என்கிற கேள்வி இருக்கு. நான் என்ன அச்சப்படுறேன் அப்படின்னா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மரியாதைக்குரிய உச்சநீதிமன்றத்தினுடைய பெண் நீதிபதிகள் ஒருவரான ஜஸ்டிஸ் பி வி நாகரத்னா அவர்கள் வந்து ஜெண்டர் சென்சிட்டைசேஷன் ப்ரோக்ராம் தொடங்கி வச்சாங்க. அதாவது பெண்கள் உட்பட மாற்று பாலினத்தவராக இருக்கலாம், இவர்களுக்கான அவங்கள வந்து எப்படி இன்க்ளூசிவாக அவங்களுடைய சிஸ்டம் இருக்கணுங்கிறதுக்கு ஒரு ட்ரைனிங் கொடுப்பதற்கானதை கோர்ட் வளாகத்தில் தொடங்கி வைக்கிறாங்க. இவர்கிட்ட கேட்டால் பெண்கள் எதுக்குங்க வெளியே வரணும், அவங்க ஏங்க முதல்ல படிக்கிறாங்க, எதுக்கு வேலைக்கு வராங்கன்னு இந்த ஜட்ஜு நாளைக்கு ஜட்ஜ்மெண்ட் எழுதினாலும் அதில் நமக்கு யோசிக்கிறதுக்கு இல்லைங்கிற இடத்துக்கு தான் வருது. ஏன்னா பெரும்பான்மை நம்புகிறார்கள் அல்லவா, பெரும்பான்மை என்னவோ அதுதான் போக வேண்டும் அல்லவா என்று சொல்லக்கூடியது என்பது ஒட்டுமொத்தமாக இந்த நாட்டை, அதாவது என்ன சொல்றது, இவ்வளவு கோடி பேர் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு நாடு இருக்கிறது, இவ்வளவு கோடி பேர் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களுக்கு நாடு இருக்கிறது, இத்தனை கோடி பேர் இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு ஏன் ஒரு இந்து ராஷ்டிரா இருக்கக்கூடாது என்று கேட்பதனுடைய குரலை நாம் இப்படி வெளிப்பட்டிருப்பதாக பார்க்க வேண்டி இருக்கிறது. இது அடிப்படையில் எந்த கான்ஸ்டிடியூஷனின் மீது நீங்கள் பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்டீர்களோ அதற்கு முற்றுமுழுதாக மாற்றானது அந்த இடத்தில் இதை நாம் பகிரங்கமாக குற்றம் சாட்ட வேண்டிய இடத்திற்கு அவருடைய பேச்சு வந்திருக்கிறது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்குறோம். அவர் ஒரு கொஷின் ரைஸ் பண்றாரு, அவரே அந்த கொஷினை ரைஸ் பண்றாரு. அன்டச்சபிலிட்டி, சதி, ஜௌஹர் இதெல்லாம் ஹிந்துயிசம்ல ஆ வராரு பாருங்க, கரெக்டாக வராரு பாருங்க. ரொம்ப முக்கியமானது தான். அவருக்கு என்ன ஆற்றாமைனா, மூடப்பழக்க வழக்கம்னு சொல்லி இந்த இங்க இந்து மதத்துல நிறைய விஷயங்களை கேள்வி கேட்டுட்டாங்களாம், நிறைய விஷயங்களை ஒழிச்சுட்டாங்களாம். அன்டச்சபிலிட்டி, தீண்டாமை கேள்வி கேட்குறாங்க, சட்ட ரீதியாக தப்புங்கிறாங்க. சதி, கணவர் இறந்ததும் அந்த சிதையில எத்தனை வயசு பிள்ளையா இருந்தாலும் தூக்கி ஏற்றி மனைவியையும் உயிரோட போட்டு கொளுத்துறது ஆச்சா. ஜௌஹர், இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு கேள்வி கேட்கப்படுகிறது, அபாலிஷ் பண்ணப்படுகிறது. ஆனால் இஸ்லாத்திலும் கிறிஸ்தவத்திலும் மற்ற மதங்களிலும் இதெல்லாம் இருக்கு இல்லையா. அவர் அவர் ரொம்ப டார்கெட் பண்ணுறது முஸ்லீம் கம்யூனிட்டி தான். அவங்களுக்கு வந்து practice of having multiple wives இதெல்லாம் வந்து ஏன் இருக்கு, இதெல்லாம் ஏன் அன்அக்செப்டபிள்னு கேள்வி கேட்கல அப்படின்னு கேட்குறாரு. இப்போ இவர் அதையும் காலி பண்ணணுங்கிறாரா, இல்லை இதை திரும்ப கொண்டு வரணுங்கிறாரா அப்படிங்கிறதுக்கான கேள்வி தான் இருக்கு. இதில் அவர் அடுத்து போட்டார், நம்ம ஆட்கள் சொல்லுவாங்க இல்லையா, கடவுளாகவே பார்க்கக்கூடிய பெண்களை நாங்கள் கடவுளாகவே பார்க்கிறோம். நம்ம ஊர்ல லோக்கலில் பேசக்கூடிய ஸ்கிரிப்ட் தான் அது வரைக்கும் போயிருக்கு. வேதத்தில் இருக்கிறது, சாஸ்திரத்தில் இருக்கிறது. இந்த வேத சாஸ்திரத்துலலாம் இன்னைக்கு இருக்கக்கூடிய வழிபடக்கூடிய உருவ வழிபாட்டில் இருக்கக்கூடிய எத்தனை கடவுளர்கள் அதில் இருக்காங்க அப்படிங்கிற கேள்வி கேட்டிங்கன்னா அது வேற. ஹிந்து என்கிற சொல் இருக்கான்னா அது வேற ஆச்சா. ஸோ இதெல்லாம் வந்து வேற டிபேட்டுக்குள்ளே போயிடும். அப்போ இப்படியான விஷயங்கள் இருக்கும்போது நம்ம யூசிசியை கொண்டு வந்தானோ, அதாவது இந்த நாட்டில் காய், கங்கா, கீதா இதுதான் இந்திய கலாச்சாரமா வந்துட்டார் பாருங்க. ஒன்று காய் பசுமாடு, ரெண்டாவது கங்கை கங்கை நதி, மூணாவது கீதா பகவத்கீதா. அப்போ இந்த மூணும் தான் இந்திய கலாச்சாரம் நீங்கள் சொல்றீங்க. எங்களுடையது இண்டஸ் வேலி சிவிலைசேஷனாக இருந்து சிந்து சமவெளி நாகரிகமாக இருந்து இன்றைக்கு கீழடி வரைக்கும் ஒரு தொடர்ச்சி இருக்கக்கூடிய நாகரிகம் எங்களுடைய நாகரிகம். எங்களுடைய ப்ராக்டிஸிங்குள்ள அதெல்லாம் கிடையாது அப்படிங்கிறத நாங்கள் வெளிப்படையாகவே பதிவு செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. இது கடைசியில் பண்பாட்டு யுத்தமாக கலாச்சார யுத்தமாக நிற்கிறது என்பதற்கு அவர் பேசியிருப்பதே ஒரு முற்றுமுழுதான சான்றாக நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்து ரிலீஜனில் அப்படி இருக்கு, இப்படி இருக்கு, ராம்மோகன் ராய் வந்தார் போனார், இதெல்லாம் அவர் பேசுகிறார். நம்ம ரொம்ப சிம்பிளாக கேட்க வேண்டியது, சில நாட்களுக்கு, அதாவது அவர் ஒரு ஜட்ஜாக இருக்கிறார், சிட்டிங் ஜட்ஜாக இருக்கிறார், அவருடைய க்ரெடென்ஷியலுக்குள்ளெல்லாம் நம்ம ரொம்பலாம் போய்க்க வேண்டாம். அவர்கிட்ட ஒரே கேள்வி தான், சில நாட்களுக்கு முன்பாக உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுத்தது, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஒன்றும் இல்லை, லைவ்ல அழைப்புட இருக்க பேச பாருங்க. No legitimate cause, Supreme Court dismisses plea challenging inclusion of words socialist and secular in constitution's preamble. இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றம் இப்போ இருக்கக்கூடிய தலைமை நீதிபதி நவம்பர் இருபத்தஞ்சு, அதாவது இவர் பேசுறதுக்கு கிட்டத்தட்ட பத்து, இங்கே ஒரு பதிமூணு, பதினாலு நாளைக்கு முன்னாடி தான் ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. ஒரு மாதம் ரெண்டு வாரம் தான் இருக்கு. என்ன தீர்ப்பு? டாக்டர் சுப்பிரமணியன் சாமி சுப்பிரமணியன் சாமி அதே போல் அஸ்வினி குமார் உபாத்தியாயா, அப்புறம் இன்னும் ஒரு ஃபார்மர் ப்ரேயர் பெட்டிஷனர்னு ஒரு சுப்ரீம் கோர்ட் அட்வொகேட், இவங்க தான் மெயினாக போட்டது. இந்த கேஸில் இந்தியாவில் அரசமைப்பு சட்டத்தினுடைய பிரியாம்பிள் செக்யூலரிஸ்ட்டுங்கிற வார்த்தை இருக்கக்கூடாது, சோசியலிஸ்ட்டுங்கிற வார்த்தை இருக்கக்கூடாது, இது ரெண்டுத்தையும் ஏற்றுக்க முடியாது, ஏன்னா அது வந்து அமெண்ட்மெண்ட்ல இந்திரா காந்தி எமர்ஜென்சி காலத்தில் கொண்டு வந்தாங்க அப்படின்னு ஒரு கேஸை போடுறாங்க. உச்சநீதிமன்றம் இது எந்த வகையிலும் ஏற்கத்தக்கதல்ல, இது இந்த பிளேவை இந்த ப இந்த மனுவை நாங்கள் தள்ளுபடி செய்கிறோம்னு தூக்கி ஓரம் போட்டாங்க. என்னது செக்யூலரிஸ்ட் என்கிற வார்த்தை இருக்கக்கூடாது என்று போடப்பட்டதற்கு அதுக்கு ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கண்ணா அவர்கள், அதே போல் ஜஸ்டிஸ் சஞ்சய் குமார், ரெண்டு நீதிபதிகள் அமர்வு ஒரு பிரமாதமான ஒரு எட்டு பக்கம் தீர்ப்பை கொடுத்து தான் பெட்டிஷன் டிஸ்மிஸ் பண்ணாங்க. அது ஒரு வார்த்தை அவங்க குறிப்பிட்டிருந்தாங்க, அது நம்ம அப்படியே அதனுடைய அர்த்தத்துக்கு வர ஒரு ரியல் டைம் மீனிங்கு. நீங்கள் செக்யூலரிஸ்ட்டுங்கிற வார்த்தையை இந்திரா காந்தி எமர்ஜென்சி காலத்தில் சேர்த்தாங்க அப்படிங்கிறீங்க. அந்த வார்த்தையை சேர்க்கப்படுவதற்கு முன்பாக இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் ஒரு மதம் சார்ந்த நூல் கிடையாது, இவங்க பெரும்பான்மை யாரோ அவங்க தான் வாழணும், சிறுபான்மை அடங்கி தான் நிற்கணும் என்று சொல்லப்பட்ட நூல் கிடையாது. அதன் அடிப்படையில் பார்த்தால் எல்லா ஜாதிக்கும் எல்லா மதத்துக்கும் எல்லா பாலினத்தவருக்கும் எந்த பகுதியில் பிறந்தவராக இருந்தாலும் இந்தியாவினுடைய இந்த நிலப்பரப்புக்குள்ள எதன் அடிப்படையிலும் வேற்றுமை நிகழ்த்தப்படாமல் எல்லோருக்குமான உரிமையை உறுதி செய்த நூல் இந்தியன் கான்ஸ்டிடியூஷன். எனவே இது செக்யூலர் இல்லை, நீங்க செக்யூலருங்கிற வார்த்தையை சேர்க்கலனாலும் அது செக்யூலர் தான் அப்படின்னு சொல்லி அந்த செக்யூலர் இருக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. பார்லிமெண்ட்டுக்கு சட்டத்தை மாற்றுவதற்கு, எழுதப்பட்ட சட்டத்தை மாற்ற அதிகாரம் இருக்கும் என்றால் ஃப்ரண்ட்ல இருக்க பிரியாம்பலையும் மாற்றுறதுக்கு அதிகாரம் இருக்கும், போயிட்டு வாங்கன்னு பெட்டிஷனை தள்ளுபடி பண்ணாங்க. உச்சநீதிமன்றம் எழுதிய அந்த தீர்ப்பு இருக்கு இல்லையா, இன்றைக்கு சீஃப் ஜஸ்டிஸாக இருக்கக்கூடிய சஞ்சீவ் கண்ணா அவர்கள் பேசிய அந்த தீர்ப்பு இருக்கு இல்லையா, இதற்கு மாற்றாக அவர் கருத்து சொல்லியிருந்தா பரவாயில்ல. அவர் ஜட்ஜா இருந்துக்கிட்டு ஒரு தீர்ப்புல அதுக்கு அதை கோட் பண்ணிட்டு இல்லை அதுக்கு மறுத்து ஒரு தீர்ப்பு கொடுக்குறாருன்னா வேற. ஆனால் நீங்கள் விஸ்வ இந்து பரிஷத்தினோட ஈவெண்ட்டுக்கு வந்துட்டு இவ்வளவும் பேசுறீங்க, இந்துக்கள் ஒன்றும் கோழைகள் இல்லை. இப்போ யாருங்க கோழை, யார் வீரன், எதை பேஸ் பண்ணி நீங்கள் எது வீரங்கிறீங்க? இந்த கேள்வியெல்லாம் அடுத்து வரும். உங்ககிட்ட யார் அப்படி சொன்னாங்கிற கேள்வி அதை விட மிக முக்கியமானது. இப்படிப்பட்டவர்கள் நீதித்துறையில் இருக்கிறார்கள் என்பதை நமக்கு அப்பப்போ பல தீர்ப்புகளின் மூலம் உணர்த்தி கொண்டவர்கள் இப்போது வெளிப்படையாகவே கூட்டங்களுக்கு வர ஆரம்பித்தார்கள். சமீபத்தில் ஒரு ஆறு ஏழு மாதம் இருக்கும் எலெக்ஷனுக்கு முன்னாடி கொல்கத்தா உயர்நீதிமன்றத்தில் பதவி ஓய்வு பெற்ற ஒரு நீதிபதி சொன்னார், இனிமே நான் வழக்கம் போல் ஆர்எஸ்எஸ் கூட்டத்துக்கு நிம்மதியாக போகலாம், ஜட்ஜாக இருந்ததுனால ரெகுலராக போக முடியலாம இருந்தது, நான் திரும்பவும் ஆர்எஸ்எஸ் காரியகர்த்தாவே போவேன்னு சொல்லிட்டு கொல்கத்தா உயர்நீதிமன்றத்தில் இருந்த ஒரு நீதிபதி பதவி அவருடைய பதவி காலம் முடிஞ்ச பிறகு ரிட்டையர்மெண்ட்டுக்கு போகிறப்ப சொல்லிட்டு போனார். இன்னொருத்தர் ரிசைன் பண்ணிட்டு போய் பிஜேபியில் நின்று எம்பியாவே ஆயிட்டாரு. அப்புறம் முடிச்சுட்டு போனவர் ஒருத்தர் அங்கே ராஜ்யசபாவில் இருக்கார். ஸோ இப்படியான விஷயங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது. கடைசியாக சந்திரசூட் எதுக்கு எது what is in line for him அப்படிங்கிற கேள்வி கொஞ்சம் காத்திருக்கிறது. ஆனால் அடிப்படையில் அதாவது முழுக்க முழுக்க நனைஞ்ச பிறகு முக்காடு எதுக்குன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லுவாங்க இல்லையா, அது முன்னாடி பாட்டாவே வந்திருக்கு தமிழ் சினிமாவில், உன் முக்காட்டை நீக்கு அப்படின்ற மாதிரி. இந்த லெவலுக்கு தான் வந்துட்டோம், இந்த ஸ்டாண்டு தான் போயிடுச்சு, இதில் இதுக்கப்புறம் என்ன கூச்சப்படுறதுக்கு அப்படிங்கிற இடத்துக்கு தான் இன்றைக்கு தங்களுடைய சங்கித்துவா அல்லது ஹிந்துத்துவா அஜெண்டா குறித்து வெளிப்படையாக ஆதரவளிக்கக்கூடிய இடத்திற்கு சிட்டிங் நீதிபதிகள் வந்திருப்பது என்பது உள்ளபடியே இந்திய அரசமைப்பு சட்டத்தின் மீது தொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கொடுந்தாக்குதல். உச்சநீதிமன்றம் இதை சுவமோட்டவாக எடுக்கப் போகிறதா என்பதையெல்லாம் நாம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். யாருக்கு தெரியும், நடவடிக்கை எடுக்க வேண்டியவங்களே நாளைக்கு ஆர்எஸ்எஸ் நூற்றாண்டு விழாவில் சீஃப் கெஸ்டாக போயிட்டாங்கன்னா அப்படிங்கிற கேள்வியும் இருக்கிறது. பாப்போம், இது அடுத்தடுத்த கட்டங்களுக்கு எப்படி நகர்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.